Hi friends, welcome to SH Samayal and vlog. எல்லோரும் நல்லா இருக்க வேணுமென்ற கடவுளை வேண்டிக் கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நான் இறால் எப்படி சுத்தம் செய்வதுன்னு தான் வீடியோவில் காட்டப்போகிறேன். வாங்க பார்க்கலாம். முதல்ல ஒரு இறால் எடுத்து அதில் தலை பக்கத்தை இப்படி இது மாதிரி மேலே பிடிச்சி இழுத்தெடுக்க வரும் அந்த தலைக்குள்ளே உள்ள அழுக்கெல்லாம் அதை கையால் வடிச்செடுத்துட்டு இப்படி நாங்கள் இங்கேருந்து தோலை உரிச்சோம்னா அந்த சைடு அப்படி வடிவாக கலண்டு வரும். இது மாதிரி முன்னுக்கு உள்ள தோலை கலட்டி எடுத்துட்டு புது இறாலுண்ட வடிவாக கொஞ்சம் தோல் கலட்ட கஷ்டமாக இருக்கும். இப்படி வாழை பிடிச்சி இது செய்தோம்னா மீதமுள்ள தோலும் கலண்டு வந்துடும். அதுக்கு பிறகு நடுவில் இப்படி ஒரு கோடை போட்டுட்டு மேல் பக்கம் அதில் இப்படி நரம்பு மாதிரி ஊற்ற இருக்கும். அதோடு சமைக்கக்கூடாது. சமைச்சோம்னு சொன்னால் கறியில் இருந்துச்சுன்னு சொன்னால் சாப்பிட்ற நேரம் மண் கடிபடுற மாதிரி இருக்கும், மற்றது நல்லா இருக்காது. முதல் செய்த மாதிரியே அடுத்த இறால் எடுத்துருக்கிறேன். தலையை வடிவாக கலட்டிட்டு மேலே உள்ள தோலை வடிவாக கலட்டி எடுப்போம். தலை பக்கத்தில் இருந்து அரைவாசிக்கு தோலை கலட்டி எடுத்துட்டோம்னா பிறகு வாழை பிடிச்சி இழுத்தோம்னா மீதமுள்ள பாதி தோலும் வந்துடும். இறால் வந்து க்ளீன் பண்ணுறது சரியான சுகம்தான். பிறகு மேலே உள்ள நரம்பை வந்து கத்தியால் ஒரு கீறு கீறினோம்னா அப்படியே இப்படி இழுக்க அப்படியே அதில் உள்ள ஊத்தையும் வந்துடும். புது இறாலாக இருந்தால் கொஞ்சம் வழுக்கி கொண்டு தான் இருக்கும். அதே இது பழைய இறாலாக இருந்துச்சுன்னு சொன்னால் இன்னும் சுகமாக கலட்டலாம். இது வந்து நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற வடிவாக எனக்கு வழுக்கி கொண்டு இருக்குது. பழைய இறாலண்டா டக்குன்னு கலட்டிடுவேன். இப்படி பிடிச்சி இழுக்கவே அப்படியே வந்துடும். நான் இன்றைக்கு இறாலை ரெண்டு மெதட்டில் உங்களுக்கு க்ளீன் பண்ணி காட்ட போகிறேன். இது ஒரு மெதட். மச்சங்கள் சமைக்கிற நேரத்தில் சிங்கில் வந்து எல்லா பாத்திரங்களையும் எடுக்காமல் ரெண்டு பாத்திரத்தை எடுத்துகிட்டு நான் ஒரு பேக் வச்சு அதில் உள்ள கழிவுகள் எல்லாத்தையும் போடுறேன். இப்படி செய்கிறதால வெடுக்கு மணக்கிறது வந்து குறைவாக இருக்கும். இப்போ இது மாதிரியே நான் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணினதை பிறகு காட்டுறேன். இறாலெல்லாம் தோல் உரித்து எடுத்தாச்சு. இனி இதை கழுவி எடுக்கணும். கழுவி எடுக்கிறதுக்கு முதல் நல்லா கையை கழுவுவோம். ஏனெண்டா இறாலில் உள்ள அழுக்கெல்லாம் கையில் அப்படி உரிக்கிறதுக்குள்ளே காஞ்சி வந்துடும். அதால் முதல்ல கையை கழுவிட்டு அதுக்கு பிறகு இறாலை கழுவினோன்னா நல்லா சுத்தமாக வரும். நல்லா கழுவி எடுக்கணும். இது வந்து வளர்ப்பு இறால். இப்போ நல்லா மஞ்சள் தூள் உப்பு தூளெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கழுவணும். வளர்ப்பு இறாலுடைய வெட்டுக்கு மணம் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். அநேகமாக இங்கே இந்த இறால் தான் கிடைக்கும். சில நேரங்களில் தமிழ் கடையில் சிலோன் இறாலும் வர்றது, அது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்கும். அது வர்ற நேரம் அதை நாங்கள் வாங்குறது.
அந்த இறால் தான் எப்பயுமே ருசி வந்து அதிகமாக இருக்கும். இப்போ நல்லா உப்பு மஞ்சள்லாம் போட்டு வடிவாக கழுவி எடுத்துருக்கிறேன். இனி அடுத்த மெத்தடில் இறாலை க்ளீன் பண்ணி காட்டுறேன். இந்த இறால் வந்து சிலோன் இறால். இது நல்ல பெரிய இறாலாக வந்திருக்குது. கடல் இறால் வந்து ஒன்று சாப்பிட்டாலும் நல்ல ருசியாகவும் நல்ல மணமாகவும் இருக்கும் குழம்பு. முதல்ல இறாலை எடுத்துட்டு கையால் இறாலை விரித்து இப்படி பிடிச்சிட்டு கீழே இருந்து காலை முதல்ல கட் பண்ணுறேன். காலை கட் பண்ணதுக்கு பிறகு மேலே இந்த மாதிரி இந்த மேல் முள் இருக்கிற அந்த பக்கத்துலேயே நான் கத்திரிக்கோலால் இப்படி ரவுண்டாக கட் பண்ணி எடுக்கிறேன். இப்போ மேலே உள்ள தோலையும் கலட்டி எடுத்துட்டு அந்த தலைக்குள்ளே உள்ள ஊத்தையை கையால் எடுப்பேன். ஊற்றை எடுத்ததுக்கு பிறகு இதில் உள்ள காலை வந்து கத்திரிக்கோலாலேயே கட் பண்ணி எடுக்கிறேன். இது பெரிய இறாலண்ட வடிவாக நான் கத்திரிக்கோல் யூஸ் பண்ணுறேன். கத்திரிக்கோலால் கட் பண்ணுறது சுகமாக கட் பண்ணிடலாம். இந்த இறாலை தோலோடு தான் குழம்பு சமைக்க போகிறேன். இது ஸ்ரீலங்கன் கடல் இறால். இப்போ மேலே கத்திரிக்கோலால் இந்த தோலை இது மாதிரி கீறி விட்டுட்டு அதில் உள்ள ஊத்தையை எடுக்க போகிறேன். அதில் ஒரு நரம்பு மாதிரி ஒரு ஊத்தை இருக்கும். அந்த ஊத்தை இழுத்தமுண்டா அது வந்துடும். இறால் குழம்பு வைக்கிற நேரம் தோலோடு சமைச்சோம்னா தான் எப்பயுமே இறால் குழம்பு ருசியாக இருக்கும். அதில் உள்ள உப்பு புளி உரைப்பெல்லாம் சேர்ந்து அதை உறிஞ்சுற நேரம் சட்டப்படி இருக்கும். இப்போ வால் பக்கம் இது மாதிரி அரவாசாக கட் பண்ணி எடுக்கிறேன். கடல் இறாலும் ஆற்று இறாலும் வந்து நல்ல ருசியாக இருக்கும் எப்பயுமே. வளர்ப்பு இறாலில் வந்து வெடுக்கு மணமும் அதிகம். மற்றது அதோட ருசி எனக்கு பிடிப்பில்லை பர்சனலாக. அது பொரிக்கிறதுக்காக மட்டும்தான் அநேகமாக நான் வாங்குகிறேன். நான் கடல் இறால் சிலோன்லேருந்து இந்தியாவிலேருந்து வந்தால் அந்த இறால் தான் நான் வாங்கி அதிகமாக சமைக்கிறது. வீடியோ பார்க்குற நீங்கள் இன்றைக்கு தான் என்னோடய வீடியோவை முதல் தடவை பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அது எனக்கு நிறையவே சப்போர்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ வந்து அநேகமானவருக்கு தெரிஞ்சிருக்கும். மற்றது புதுசாக சமைக்கிறவங்களுக்கு இறால் எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கும். அவங்களுக்கு இந்த வீடியோ கட்டாயம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காகத்தான் நான் இதை அப்லோட் பண்ணுறேன். ரெண்டு விதத்தில் நான் உங்களுக்கு இறால் க்ளீன் பண்ணுறது க்ளீன் பண்ணி காட்டியிருக்கேன். ஒன்று வளர்ப்பு இறால் வந்து ஃபுல்லாக தோலை நீக்கிட்டு க்ளீன் பண்ணுற முறையும், மற்றது கடல் இறால் வந்து தோலோடு எப்படி வச்சு க்ளீன் பண்ணுறன்ற முறையும் தான் உங்களுக்கு இன்றைக்கு செய்து காட்டியிருக்கிறேன். இறால் வந்து க்ளீன் பண்ண தெரியாதாக்கள் இந்த வீடியோ பார்த்து இதுபோல் நீங்களும் க்ளீன் பண்ணுங்கள். என்னோடய வீடியோவை இது வரைக்கும் பொறுமையாக பார்த்து சப்போர்ட் பண்ணி கமெண்ட் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிகள். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.